தனி மனிதன் எப்படி சிந்திக்க வேண்டும்? பதில் இருக்குதா இல்லையா? இருக்குது, ரகசியமாவான்ற. அதெல்லாம் சும்மா பேச்சு, சிந்தனையெல்லாம் இல்லை, செயல்படு. எப்படி செயல்படுமோ அப்படி செயல்பட்டு சந்தோஷமாக இருந்துட்டு போயினே இரு. உலகம் இன்பத்துக்கு காத்து கிடக்கு, அவ்வளோதான். உலகம் எது காத்துனுக்குது? இன்பத்துக்கு. நீ பிறந்தது இன்பத்தில், வாழ போகிறது இன்பத்தில். இன்பமாக இருக்கிறதுக்கு சாத்தியக்கூறுகள் எப்படியெல்லாம் உண்டோ அப்படியெல்லாம் சிந்தித்து சந்தோஷமாக இரு. எப்படி சிந்திக்கணும்? நான் என்ன கேட்ட பகிரங்கமாக ஒரு பதில், எவனும் என்னை எதுவும் பண்ண முடியாத ஒரு பதில் என்னடான்னா, இதுக்கு மற்ற பதிலாம் நான் சொல்ல மாட்டேன். சொன்னால் அதெல்லாம் தனியாக கேட்டுக்கோ, அதெல்லாம் நான் ரகசியமாகவே சொல்கிறேன். நான் இன்புற்று இருக்க வேண்டும், அதற்கு என்னென்ன செய்ய வேண்டும் அப்படின்னு சிந்திக்கணும், அவ்வளோதான். சமூக சிக்கலை மாட்டக்கூடாது, அடிமைன்னு எனக்கு தெரிஞ்சிருக்கணும். எல்லாரும் இப்போ வெளியே ஒரு மாதிரி உள்ள ஒரு மாதிரி இருக்கிறானுங்க. ஆளாளுக்கு 4 மாஸ்க் வச்சுக்கிறான், எந்த மாஸ்க்கு எப்போ போட்டுப்பான்னு தெரியாது. ஆமாம், நம்ம போய் கேட்கும்போது தான் நீங்கள் இப்படியே பார்த்தீங்க, நான் உங்களை தங்கச்சியால பார்த்தேன்னுவான். இல்லை தங்கச்சின்னு சொல்லிட்டா ஐயோ நான் உன்னை காதலியால் பார்த்தேன்னுவான். அப்படி தானே? அவன் இஷ்டம் எப்போனா எப்படி வேணா பெல்ட் அடிப்பான், ஒன்றும் செய்ய முடியாது. பேசுறது போனது வந்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா அன்றைக்கே ஃபக் பண்ணுற மாதிரி இருக்கும். கிட்ட போய் பேசுனா நான் உன்னை அப்படியே பார்த்தேன், சகோதரி மாதிரி பார்க்கலையான்றுவான். அத்தனையும் நடிப்பானா? ஆமாம் நடிப்புன்னுவான். அந்த மாதிரி சிந்தனையில் ரொம்ப பெஜரான ஆள் யாரு? சிந்திக்க தெரிந்த விலங்கு மனிதன். அவன் சிந்தனையில் எவ்வளோ கரப்ட் இருக்குமோ அவ்வளோ கரப்ட்டு ஆயிடுச்சு. பயங்கரமாக சிந்திக்கிறான் ஒருத்தன். ஒருத்தனும் பார்த்தா சிந்திக்கவே தெரியாத மாதிரி ஒருத்தர் கேட்டுக்கிறாரு, சிந்திக்கிறது எப்படின்னு. அவர் சிந்திக்காம கேட்டிருப்பார் அந்த கேள்வியை.